பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தொன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி ஒத்தக்கடை பகுதியில் உள்ள முத்தரையர் உருவசிலைக்கு தமிழக அமைச்சருக்கு கே என் நேரு, முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் மற்றும் பல்வேறு கட்சியினர், முத்தரையர் சங்கத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிலையில் இதில் கலந்து கொள்ள வந்த பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த வாலிபர்கள் கொடுத்த அட்ராசிட்டி போலீசாரை கோபப்பட செய்தது. ஒரு கட்டத்தில் வாலிபர்கள் தங்களது இரு சக்கர வாகனங்களை வேகமாக சத்தமிட்டு ஒரே இடத்தில் சுத்த ஆரம்பித்தனர். இதனை கண்ட போலீசார் அவர்களிடத்திற்கு வந்தபோது அங்கிருந்து அட்ராசிட்டி கொடுத்த வாலிபர்கள் தெறித்து சென்றனர். அந்த வாலிபர்களின் அட்ராசிட்டி காட்சிகளை காணலாம்.
தம்பி, டூ வீலர் அமைதியா போப்பா. டூ வீலர் அமைதியா போப்பா கொஞ்சம்.